வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதகம், அதாவது இவர் வந்து ஒரு ஆண் ஜாதகர். இவர் ஒரு கடந்த வருடம் ஒரு ஏப்ரல் மார்ச் அந்த டைமில் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தார். அவருக்கு வந்து ஒரு 4 வருடங்களாக பொண்ணு பார்க்குறோம், எனக்கு வந்து பொண்ணே அமையலை, திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்டாங்க. ஸோ அப்போ அவருக்கு நான் பார்த்த டைமில் அவருக்கு வந்து ஏஎல்பி வந்து போயிட்டு இருந்த இடம் வந்து மிதுன லக்னம் போயிட்டு இருந்தது. இப்போ அந்த மிதுனம் அந்த டைமில் மிதுனத்துக்கான அதிபதி புதன் பகவான் 5ஆம் இடத்துல இருந்தார் ஏஎல்பிக்கு. சரி, இவர் திருமணம் கேட்குறப்போ திருமணம் எப்போ நடக்கும்னு சொல்லி கேட்குறச்சே அந்த டைமில் அவருக்கு நவாம்சமும் பார்த்தா அவருக்கு கரெக்டாக வந்து அந்த ஏஎல்பி இருக்கிற இடத்துல நவாம்சமும் நல்ல இடத்துல இருந்தது. ஸோ அப்போ அவருக்கு வந்து திருமணம் வந்து இந்த ஏஎல்பி அப்போ புனர்பூசம் 3ல இருந்தது. இந்த புனர்பூசம் 3 இல்லை 4 வர்றதுக்குள்ள, அதாவது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ஜூலையில் உங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே போல் ஜூலை மாத கடைசியில் உங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அது வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு. 4 வருடங்களாக அவருக்கு பெண் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அவருக்கு உடனடியாக திருமணம் அமைந்தது. மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருந்தது. அது ஏஎல்பி மூலமாக நான் சொல்ல முடிஞ்சது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அதற்காக எனது குருமார்களுக்கு நன்றி. இப்போ ரெண்டாவதாக இப்போ அவருக்கு வந்து அமைந்த பெண், இப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப அவர் வந்து என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி ஜாதகம் கொடுத்தாப்புல. இப்போ அவருக்கு வந்து திருமணமாகி ஒரு 4-5 மாதங்கள் ஆகுது. குழந்தை பாக்கியம் இருக்கா ஜாதகத்தில்? எங்களுக்கு குழந்தை நல்ல முறையில் வேற எதுவும் ட்ரீட்மெண்ட் இல்லாத குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற கேள்வி அவருக்கு இருந்தது. சரி, ஓகேன்னு சொல்லிட்டு அவரோட மனைவி ஜாதகமும் வாங்கி இதை வந்து ஆய்வு பண்ணி 2 ஜாதகமும் பார்க்கணும். இப்போ குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி வரப்போ வெறும் ஆண் ஜாதகம் மட்டும் பார்க்கக்கூடாது, பெண் ஜாதகம் சேர்த்து தான் பார்க்கணும். சரி, இப்போ இந்த ஆண் ஜாதகத்தில் இந்த ஏஎல்பி வந்து இங்கே மாறியாச்சு இப்போ, சரிங்களா? இப்போ அவர் திருமணத்துக்கு கேட்டப்ப ஏஎல்பி மிதுனத்தில் இருந்தது. இப்போ வந்து ஏஎல்பி இவருக்கு கடகத்தில், கடகத்திற்கான அதிபதி சந்திரன் அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ அதுவும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இப்போ அங்கே போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி புனர்பூசம் 4. குரு வந்து இந்த ஏஎல்பிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, முயற்சி ஸ்தானத்துல. ஜாதகர் வந்து முயற்சியை நோக்கி இருக்கிறாங்க, குழந்தை பாக்கியம் இதை எதிர்நோக்கி இருக்கிறாங்க, முயற்சி, வேலைக்கான முயற்சிகள் இதெல்லாம் இருக்கும் புதுசா அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இப்போ அவரோட கேள்வி குழந்தை பாக்கியம் சார்ந்ததா இருந்தது. இப்போ அதற்கு இந்த ஏஎல்பிக்கு 5ஆம் பாவம் பார்க்கணும். 1 2 3 4 5. இந்த 5ஆம் பாவத்து அதிபதி செவ்வாய். இந்த ஏஎல்பிக்கு 12ல இருக்கிறாரு, சரிங்களா? ஸோ கூட யார் இருக்கிறாங்கன்னா இந்த 12க்கும் 3க்கும் அதிபதி சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அதனால இவருக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னா, இவர் ஜாதகத்துப்படி கொஞ்சம் குழந்தை பாக்கியம் உண்டு, ஆனால் ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணி டாக்டர்கிட்ட கம்ப்ளீட் செக்அப் பண்ணி குழந்தை பாக்கியத்திற்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், விரயம் பண்ணி இருக்கும் அப்படிங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக இவர் மனைவி ஜாதகமும் அதே நேரத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. இவங்க மனைவிக்கு வந்து ஏஎல்பி வந்து மிதுனத்தில் இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து ஏஎல்பிக்கான அதிபதி புதன் வந்து நல்ல நிலைமையில தான் இருந்தார். புதன் வந்து இந்த மனைவி ஜாதகத்தில் வந்து இந்த இடத்துல இருந்தாங்க. ஸோ நல்ல நிலைமையில தான் இருந்தார். இப்போ இவங்களுக்கு வந்து மனைவியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய நட்சத்திர புள்ளி திருவாதிரை 2 போயிட்டு இருக்கு. இப்போ ராகு பகவான் இங்கேயே இருக்கிறாரு. ஸோ அதுவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இப்போ இவங்களுக்கு வந்து இந்த ஐந்தாம் பாவம் குழந்தை பேரு தான் பார்க்குறோம் மனைவிக்கும். ஸோ இப்போ ஐந்தாம் பாவத்துக்கான அதிபதி சுக்கிரன் அவர் எங்க இருக்கிறாரு அப்படி சொல்லி பார்த்தோம்னா இங்க 10ல உட்காந்துருக்கிறாங்க. இந்த ஏஎல்பிக்கு 10ல இந்த ஐந்தாம் பாவாதிபதி இருக்கிறாங்க. அப்போ மனைவிக்கும் சூடு சம்பந்தமான பிரச்சனை உடல்ல இருக்கு. ஸோ கர்ப்பப்பையே கொஞ்சம் செக் பண்ணிக்கிறணும். பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறணும். ரெண்டு பேரும் கொஞ்சம் மருத்துவ செலவு பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் இருவருக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. நம்ம சொன்ன மாதிரி, அதாவது அவங்க திருமணம் நடந்தது ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. ரொம்ப வருடங்களாக கல்யாணம் ஆகாது இருந்தது. அதற்கப்புறம் நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆனது ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. அதை தொடர்ந்து இதே போல குழந்தைக்கான வழிமுறைகளும் அவருக்கு சொல்லப்பட்டது. என்னென்ன மாதிரியான கோவில் ஸ்தலங்கள், பரிகாரங்கள் எல்லாமே அவருக்கு அறிவுரை சொல்லப்பட்டது. மிக்க நன்றி. இது போல உங்களுக்கும் நல்ல முறையில் ஜாதகங்கள் பார்த்து சொல்லணும்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் பேசிஸில் ஜாதகம் பார்த்து தரப்படும். மிக்க நன்றி. எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.